கஸ்தூரி நறுமணம் கமழும் காசிம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மௌலவி ஃபாஜில் ஏ எல் பதுருத்தீன் ஷர்கி பரேல்வி சூபி காதிரி அவர்களின் ஆக்கத்தில் வெளிவந்த இந்த கட்டுரை புஷ்ரானர் செய்தி என்ற இணையதள பக்கத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. இன்ஷா அல்லாஹ் நமது Waseela Channel ஐ சப்ஸ்கிரைப் செய்து மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். கஸ்தூரி நறுமணம் கமழும் காசிம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த கட்டுரையின் ஆக்கம் மௌலவி பாசில் ஏ எல் பதுருத்தீன் ஷர்கி பரேல்வி சூபி காதிரி அவர்கள். நபிகள் நாயகம் முஹம்மத் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருவுடல் எப்பொழுதும் பரிசுத்தமாகவும் நறுமணம் கமழ்பவையாகவும் இருக்கும். அன்னாரின் திருமேனியில் அழுக்கோ துர்வாடையோ இருக்காது. அதனால் ஈக்கள் அவர்களின் திருவுடலை நெருங்குவதில்லை. சுத்தம் ஈமானின் பாதி என்றும் இஸ்லாம் மார்க்கம் தூய்மையில்தான் கட்டியெழுப்பப்பட்டுள்ளது என்றும் நபியவர்கள் கூறி சுத்தத்தின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியுள்ளார்கள். ஹஜ்ரத் அனஸ் ரழியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகத்திற்கு ஊழியம் செய்யும் நபித்தோழராக இருந்தார்கள். அவர்கள் நபிகள் நாயகத்தின் திருவுடலின் சிறப்பம்சத்தை அனுபவத்தின் வாயிலாக இப்படி கூறுகின்றார்கள். நான் முகர்ந்த ஹம்பர், கஸ்தூரி மற்றும் வாசனை திரவியங்களில் எதுவும் நபிகள் கோமான் ரசூலே கரீம் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்களிலிருந்து வீசுகின்ற நறுமணத்திற்கு ஒருபோதும் இணையாகாது. ஹஸ்ரத் ஜாபிர் இப்னு சம்ரா ரழியல்லாஹு அன்ஹு தனது அனுபவத்தை இப்படி விபரிக்கின்றார்கள். ஒரு தினம் நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் தங்களது முபாரக்கான திருக்கரத்தால் என் கன்னத்தை தடவினார்கள். அவர்களின் மணிக்கரத்திலிருந்து குளிர்ச்சியையும் சுகந்த வாடையையும் உணர்ந்து நுகர்ந்தேன். அவர்களிலிருந்து வீசிய நறுமணம் அத்தர் பெட்டிக்குள் கைவிட்டு எடுத்தது போன்றிருந்தது. ஆதாரம் அஷிபா பாகம் ஒன்று பக்கம் எழுபத்து எட்டு. அல்லாமா கபாஜி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறுகின்றார்கள், எவருடனாவது மஹ்மூது நபி அவர்கள் முசாபஹாத் செய்தால் அல்லது ஒரு சிறுபிள்ளையின் தலையை தடவினால் அதன் பரக்கத்தால் அப்பிள்ளை ஏனைய பிள்ளைகளை விட தனித்துவமிக்கதாக விளங்கும். ஒரு தினம் ரசூலுல்லாஹி சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் அனஸ் ரழியல்லாஹு அன்ஹு அவர்களின் இல்லம் வந்து ஓய்வெடுத்தார்கள். அன்னார் தூங்கிக் கொண்டிருக்கும் போது அவர்களுக்கு அதிகமாக வியர்த்தது. அனஸ் ரழியல்லாஹு அன்ஹு அவர்களின் தாயார் உடனே ஒரு போத்தலை கொண்டு வந்து வியர்வைகளைச் சேர்த்து போத்தலில் அடைத்தார்கள். ரசூலுல்லாஹி சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் கண் விழித்து பார்த்தபோது, நீங்கள் செய்வது என்ன என்று கேட்க, அதற்கு அல்லாஹ்வின் திருத்தூதரே, தங்களின் புனித வியர்வை துளிகளை எனது வாசனை திரவியத்தில் கலப்பதற்காக சேகரிக்கின்றேன். அதனால் எனது வாசனை திரவியம் அனைத்து வாசனைகளிலும் உயர்ந்து காணப்படும் என்று கூறினார்கள். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களது தாரிகுல் கபீர் என்ற நூலில் ஹஜ்ரத் ஜாபிர் ரழியல்லாஹு அன்ஹு மூலம் ரிவாயத் செய்கின்றார்கள். தஹா நபி அவர்கள் ஏதாவது தெருவால் நடந்து சென்றால் அத்தெரு முழுவதும் மணம் கமழும். அதன் மூலம் இத்தெருவால் நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் கடந்து சென்றுள்ளார்கள் என்பதை மக்கள் புரிந்து கொள்வார்கள்.
நபிகள் நாயகத்தின் புனித திருவுடலிலிருந்து எப்பொழுதும் இயற்கையாகவே நறுமணம் கமழ்ந்து கொண்டே இருக்கும். ஹஸ்ரத் அலி ரழியல்லாஹு அன்ஹு கூறுகின்றார்கள், நபிகள் நாயகத்தின் வபாத்திற்குப் பின் அவர்களின் திருவுடலை குளிப்பாட்டினேன். அப்போது அத்திருவுடலில் அழுக்கோ நஜீஸோ அசுத்தமோ கிஞ்சித்தும் காணப்படவில்லை. பொதுவாக ஒரு மையத்தின் வெற்றுடலில் காணப்படுகின்ற எதுவித அடையாளமும் அன்னாரில் காண முடியவில்லை. வேந்தர் நபியவர்களின் வெற்றுடலைக் கண்ட நான் அதன் பரிசுத்த நிலை கண்டு வியந்து போனேன். அல்லாஹ்வின் திருத்தூதரே, தாங்கள் உயிருடன் வாழும் போதும் சரி, வபாத்திற்கு பின்பும் சரி மணமிக்கவர்களாகவே உள்ளீர்கள் என்று எனது நாவு உச்சரித்தது. மேலும் அலி ரலியல்லாஹு அன்ஹு கூறும்போது, அன்னாரை குளிப்பாட்டும் போது அன்னாரின் திருவுடலிலிருந்து வார்த்தையால் வர்ணிக்க முடியாத நறுமணம் கமழ்ந்தது போன்ற ஒரு நறுமணத்தை எங்கும் நான் நுகர்ந்ததில்லை. உஹது யுத்தத்தில் நபிகளாரின் தலைக்கவசத்தின் ஆணி அன்னாரின் நெற்றியில் பதிந்திருந்தது. ஹஸ்ரத் மாலிக் இப்னு சினான் ரழியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களது பல்லின் உதவியால் அவ்வாணியை வெளியில் எடுத்தார்கள். இதனால் ஏற்பட்ட காயத்திலிருந்து குருதி வெளிப்பட்டது. ஹஸ்ரத் மாலிக் இப்னு சினான் ரழியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களது நாவினால் அக்குருதியை தடவி உறிஞ்சினார்கள். உம்மை ஒருபோதும் நரகம் தீண்டாது என்று சுப செய்தி கூறினார்கள். ஆதாரம் அஷ்ஷிபா பாகம் ஒன்று பக்கம் எண்பத்து ஒன்பது. ஒரு தினம் நபிகள் திலகம் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் குருதி குத்தி எடுத்தார்கள். எடுக்கப்பட்ட குருதி ஒரு பாத்திரத்தில் வைக்கப்பட்டிருந்தது. அப்துல்லாஹ் இப்னு சுபைர் ரழியல்லாஹு அவர்களை அழைத்து குருதியை எடுத்துச் சென்று அசுத்தமில்லாத இடத்தில் கொட்டிவிடுமாறு பணித்தார்கள். குருதியை எடுத்துச் சென்ற இப்னு சுபைர் ரழியல்லாஹு அன்ஹு அவர்கள் அக்கம் பக்கம் எல்லாம் பார்த்தார்கள். கோமான் நபியின் குருதியை கொட்டுவதற்கு பொருத்தமான எந்த ஒரு இடமும் இவருக்கு தென்படவில்லை. சிறிது நேரம் சிந்தித்தார். ஒரு முடிவுக்கு வந்தார். தனது மணி வயிற்றை விட பொருத்தமான இடம் எங்கும் கிடையாது என்று முடிவு செய்து அத்தனையையும் குடித்து விட்டார்கள். இதனை அறிந்த அன்னலார் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் கோபப்படவில்லை, சுடுமொழி சொல்லவில்லை. குருதி உண்பது ஹராம் பாவத்தை ஏன் செய்தீர்கள் என்று கடிந்து கொள்ளவில்லை. மாறாக எனது குருதியை உமது குருதியில் கலந்ததனால் உம்மில் வியக்கத்தக்க வீரம் பிறக்கும். உம்மோடு சமர் செய்பவர் மரணத்தையே தழுவுவார் என்று நபியவர்கள் கூறினார்கள். உம்மோடு சண்டை போடுவோர் எவரும் உம்மால் அழிவையே சந்திப்பார். அவர்களாலேயே உமக்கு அழிவும் ஏற்படும் என்றும் கூறினார்கள். அதில் துர்வாடையும் இல்லை, மாறாக அது சுத்தமும் மணமுமாகும். இல்லையெனில் நபியவர்கள் தங்கள் அதிருப்தியை வெளிப்படுத்தியிருப்பார்கள். அவ்வாறு செய்யவில்லை. பதிலுக்கு நற்செய்தி கூறினார்கள். ஓரிரவு நபியவர்கள் ஒரு பாத்திரத்தில் சிறுநீர் கழித்து வைத்திருந்தார்கள். பரக்கா என்ற சஹாபி பெண்மணி அதனை எடுத்து குடித்து விட்டார்கள்.
இச்செயல் கண்டு செம்மல் நபி அவர்கள் சினம் கொள்ளவில்லை. இப்படியான வேலைகளை இதன் பின் செய்யக்கூடாது என்று எச்சரிக்கை விடுக்கவும் இல்லை. இச்செய்தியை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களது சஹீஹில் பதிவு செய்துள்ளார்கள். பரக்கா என்ற பெண்மணி நபிகள் நாதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தார். அவர் கூறினார், நபி அவர்களிடம் மரத்திலான ஒரு பாத்திரம் இருந்தது. அதனை தங்களது கட்டிலுக்கு கீழே வைத்திருப்பார்கள். இரவில் சிறுநீர் கழிப்பதற்கு தேவைப்பட்டால் அதில் கழிப்பார்கள். ஒரு தினம் சுபுக்கெழுந்து பார்த்தபோது பாத்திரம் வெறுமையாக காணப்பட்டது. பரக்காவை அழைத்து சிறுநீரை என்ன செய்தீர் என்று கேட்டார்கள். அதற்கு அவர், அல்லாஹ்வின் தூதரே, இரவு கண் விழித்தேன், கடுமையாக தாகமாகியிருந்தது. இந்த பாத்திரத்திலிருந்ததை பருகிவிட்டேன். அதிலிருப்பது தங்களின் சிறுநீர்தான் என்பது எனக்கு தெரியவில்லை என்றதும் உமது வயிற்றில் எந்தவித வலியும் வராது என்று நற்செய்தி கூறினார்கள். ஒருவர் தூங்கினால் அவரது உழு முறிந்துவிடும். ஆனால் ஜோதி நபி அவர்கள் உழு செய்து கொண்டுதான் உறங்குவார்கள். தூக்கத்தில் குரட்டை விடும் சத்தம் கேட்கும். ஆனால் தூங்கி எழுந்த பின் உழு செய்யாமல் தொழுவார்கள். ஒருவர் விளக்கம் கேட்டார். நபி அவர்கள் பகர்ந்தார்கள், என் கண் தூங்குகின்றது, கல்பு விழித்திருக்கின்றது. அஷிபா பாகம் ஒன்று பக்கம் தொன்னூறு. மேற்கண்ட ஆதாரங்கள் மூலம் ஒரு விடயம் தெளிவாகிவிட்டது. நபிகள் நாயகத்தின் கழிவுகள் ஏனையவர்களின் கழிவு போன்று அசுத்தமில்லை. அல்ஹம்துலில்லாஹ்.